பெரியார் யார்? பெரியார் யார்? அவரை பற்றி ஒரு 5 நிமிஷம் பேசுங்கன்னு சொல்லு.
ஒரு வகுப்புல ஒரு 30 மாணவர்கள் படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த 30 மாணவர்களையும் நம்ம படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவோம். அந்த 30 மாணவர்களும் நாங்களும் படிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் அந்த 30 மாணவர்களில் யாரு முதல் மாணவன் அப்படின்னு சொல்லி கேட்டால் நம்ம யாரை சொல்லுவோம்? எல்லா பாடங்கள்லையும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி நல்ல மார்க்ஸ் வாங்கின ஒரு பையனை முதல் மாணவன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அது மாதிரி ஒரு கிரிக்கெட் டீம் எடுத்துட்டீங்க அப்படின்னா 11 பேர் விளையாடுவாங்க. ஸோ அந்த அணியோட வெற்றிக்கு அந்த 11 பேருக்குமே வந்து பங்கு இருக்குது. அவங்க 11 பேருமே வந்து அந்த வெற்றியை வந்து கொண்டாடலாம். நம்மளும் அந்த 11 பேரையுமே கொண்டாடுவோம். ஆனால் மேன் ஆஃப் the match யாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அந்த மேட்ச்ல யாரு அவுட்ஸ்டாண்டிங்காக பெர்ஃபார்ம் பண்ணாங்களோ அவங்கள தான் வந்து நம்ம மேன் ஆஃப் the match பட்டம் வந்து கொடுப்பாங்க. நம்மளும் அவங்கள தான் மேன் ஆஃப் the match வாங்கியிருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அதை மாதிரி தான் மேன் ஆஃப் the சீரியஸும் அந்த ஒட்டுமொத்த சீரியஸ்லையும் யார் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்களோ அவங்களுக்கு மேன் ஆஃப் the serious பட்டம் கொடுப்பாங்க, அவங்கள முன்னிறுத்துவாங்க. ஸோ கேப்டன் வேற ஒருத்தராக இருக்கலாம், ஆனால் மேன் ஆஃப் the மேட்சோ இல்லை மேன் ஆஃப் the சீரியஸோ யார் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்களோ அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பட்டம் தான் அந்த man of the match. So அது மாதிரி தான் பெண்ணடிமைத்தனத்துக்கும் சாதிய பாகுபாடுக்கும் மூட நம்பிக்கைக்கும் எதிராக தமிழ்நாட்டில் பல பேர்கிட்ட இருந்து குரல் வந்திருக்கலாம். அவங்க வந்து மக்கள்கிட்ட எடுத்து சொல்லியிருக்கலாம், கவிதையாக சொல்லியிருக்கலாம், இல்லை ஒரு புத்தகமாக எழுதி வெளியிட்டிருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம். ஆனால் அவுட்ஸ்டாண்டிங்காக பெர்ஃபார்ம் பண்ணது யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா பெரியார் தான். ஸோ அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இருக்க முடியாது. ஏன்னா இதற்கு எதிராக தெரு தெருவா வீதி வீதியா எல்லா ஊர்களுக்கும் போய் மக்கள்கிட்ட வந்து பேசி அதற்கு எதிரான ஒரு மனநிலையை வந்து உருவாக்குனது யாரு? மக்கள் மனசுல விழிப்புணர்வை வந்து பெரிய அளவுல வந்து உருவாக்குனது யாரு? தமிழகத்துல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெரியார் தான். இது வந்து ஒரு அடிப்படையான விஷயம்தான். ஸோ அதனால தான் வந்து எல்லாரும் எத்தனையோ பேர் வந்து குரல் கொடுத்திருந்தாலும் பெரியாரை முன்னிறுத்தி பேசுறாங்க. ஸோ இதுக்கப்புறமா பெரியார் தான் பண்ணாரா, பெரியார் மட்டும்தான் பண்ணாரா, இல்லை பெரியாரும் பண்ணாரு அப்படின்ற அந்த வாதங்களுக்கு வந்துட்டு ஒரு விடை கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போக இன்னைக்கு செந்தமிழன், பச்சை தமிழன், மஞ்சள் தமிழன், வெள்ளை தமிழன் இப்படிலாம் தங்களுக்கு தாங்களே வந்து சில பேர் வந்து பட்டம் சூட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஸோ ஆனால் பெரியார் என்னைக்குமே தன்னை வந்து பெரியார் அப்படின்னு சொல்லி எங்கேயுமே வந்து முன்னிறுத்தினது கிடையாது. பெரியாருக்கு அவரே வந்து அந்த பட்டத்தை வந்து கொடுத்துக்கல. பெரியாருக்கு மக்களாகவே, அதுவும் குறிப்பா பெண்களாகவே அவர் மீது இருந்த அதீத அன்பின் காரணமாகவும் மரியாதையின் காரணமாகவும் பெண்களாக வந்து கொடுக்கப்பட்ட பட்டம் தான் பெரியார். ஸோ அதனால தான் அவர் பெரியார். இது போக இன்னைக்கு நான் சொல்றது தான் சரி, நான் சொல்றதை தான் நீ கேட்கணும் அப்படின்னு சொல்றவங்களுக்கு மத்தியில நான் சொல்றதை நீ அப்படியே ஏத்துக்கணும் அப்படின்றது இல்லை. நான் சொல்றதுல உன்னோட அறிவுக்கு எது சரின்னு படுதோ அதை வந்து நீ வந்து பகுத்தறிஞ்சு தெரிஞ்சு அதை வந்து ஏத்துக்கோ, இல்லைன்னா அதற்கான எதிர்கருத்தை முன்வை, அதற்கான பதில் கொடுக்கறதுக்கு நான் எப்பவும் தயாரா இருக்கிறேன் அப்படின்னு சொன்ன ஒரே தலைவர் பெரியார். அதனாலதான் அவர் பெரியார். பெரியார் வந்து விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டவரா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து இல்லை. பெரியாரும் விமர்சனத்திற்கு உட்பட்டவர் தான், ஆனா அவதூறுக்கு அப்பாற்பட்டவர். இப்போ நிறைய பேர் வந்து விமர்சனத்துக்கும் அவதூறுக்கும் வந்து வித்தியாசம் தெரியாமலே இருக்கிறாங்க. அவதூறு ஒருத்தர் மேல வந்து நம்ம வந்து பண்றோம் அப்படின்னா அவங்க வந்து இன்னைக்கு உயிரோட இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து அது வந்து விமர்சனமா பார்க்கப்படும். ஆனா மறைந்த தலைவர்கள் மீது நீங்க ஒரு அவதூறை வந்து பண்ணும்போது அது வந்து எப்படி வந்து அவரால் பதில் சொல்ல முடியும்? கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்களேன். இப்போ நீங்க ஒரு விமர்சனம் வைக்கிறீங்க அப்படின்னா அவருடைய ஃபாலோவர்ஸ் கண்டிப்பா உங்களுக்கான பதிலை வந்து அவருடைய கொள்கையில இருந்தே எடுத்து உங்களுக்கு பதிலா வந்து வைக்கலாம். அவர் இல்லாத பட்சத்துல ஒரு அவதூறு வைக்கும்போது அதற்கான பதில் எப்படி கிடைக்கும்? ஸோ அதனால விமர்சனத்துக்கும் அவதூறுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுட்டு நீங்க வந்து எந்த கருத்தையும் கண்டிப்பா வந்து சொல்லுங்க. இன்னைக்கு பெரியாருடைய நினைவு நாள். ஸோ அதனால இந்த பதிவு வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைச்சேன். ஸோ அதற்காக தான் இந்த பதிவு. இந்த பதிவு பல பேருக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ மீண்டும் வேறொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.